அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறோம். வெங்காய சாதம். சாதம் இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்சுக்கெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்து அனுப்பிடலாம் பசங்களுக்கு. எதுவும் குழம்பு இல்லைனாலும் செஞ்சு சீக்கிரமாக முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் சாதம் வடித்து வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்கு வேண்டிய மசாலா வந்து கிரேவி பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவு ஒரு டீஸ்பூனால் ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு வந்து வெடித்த பிறகு ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன். கடலப்பருப்பு வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு. இப்போ வந்து மலாட்டை பயிர் வந்து ஒரு 3/4 கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் 3/4 கப்பு போடுறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அடுத்தது வந்து பூண்டு ஒரு 4 பல் எடுத்து கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்தாச்சு. வந்து கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நீட்டு வாக்கத்தில் அரிஞ்சு இங்கே பாருங்கள், 1/4 கிலோ போட்டால் தான் சாதத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காய சாதம் செய்கிறது கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிடும் போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பெருங்காயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உப்பு வந்து தேவையான அளவு போட்டிருக்கேங்க. நான் சாதத்தில் போட்டு வடிச்சிருக்கேன் உப்பு, அதனால் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா, இந்த பொடி மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து மிளகா இருந்தால் பச்சை மிளகாவும் போட்டுக்குங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டு விட்ருங்க. ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள். டேஸ்ட்டு தரத்துக்கு கொஞ்சம் அரை எலுமிச்சம்பழம், ஒரு அரை லெமன் போட்டிருக்கேன். நீங்கள் புளி கரைசல் இருந்தாலும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு அது கரைச்சி போடுங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். நீங்கள் வெங்காயம் சாப்பிடும்போது நல்லா அந்த புளிப்பு தன்மை நல்லா சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு. இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி போட்டுக்கோங்க. இந்த தண்ணி போட்டு கொஞ்சம் வேக விடுங்க, ஒரு 10 நிமிஷம். அந்த புளிப்பு தன்மையெல்லாம் நல்லா வெங்காயத்தில் சேர்ந்து வரும். சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உப்பு வேணும்னாக்கா இந்த நேரத்தில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்டாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நாங்கள் போட்ட தண்ணி ஒரு அரை கிளாஸ் தண்ணி போட்டேன், அதை நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் சிம்மில் வச்சுட்டு சாதம் போட்டு கிளறிடலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். நான் அந்த அளவுக்கு போடுறேன். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டு அரிசி இருந்தாலும் போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டு கிண்டிக்கிங்க. சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் போட்டு இறக்கிடலாம். இதில் முந்திரி இருந்தாலும் முந்திரி போட்டு செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ சாதம் இறக்கிடலாம். வந்து சுவையான சூடான வெங்காய சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹூ.